அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானில் அதிக அதிகமாக திக்ருகள் பண்ணுங்க, குரான் ஓதுங்க, கலா தொழுகுங்க. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கலா தொழுகுங்க, குரான் ஓதுங்க. எந்த திக்ரு தெரிஞ்சாலும் அதை ஓதிட்டே உட்காருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ரெக்கார்ட் பண்ண வேணாம்னு நினச்ச பின்னாடி ஒரே நாய் குலைக்கிற சத்தமாக இருக்குது. இருந்தாலும் சரி துவா மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக ரெக்கார்ட் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், நாய் சத்தத்தை மைண்ட் பண்ணாதீங்க, அந்த துவாவை மட்டுமே இன்ஷா அல்லாஹ் ஃபோக்கஸ்டாக கேளுங்க. பதினான்காம் நோன்பிற்கான துவா. இந்த ரமலான்குள்ள சோதனைகள்லேருந்தும் வேதனைகள்லேருந்தும் ஆட்டு விற்கப்படாமல் வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் ஒரு முறையாவது ஓதிடுங்க. எப்பவும் போல பிஸ்மில்லாலேருந்தே பார்த்துடலாமா? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வாலிஹி வஸ்ஹாபி அஜ்மஹின். இறை சாந்தியும் சமாதானமும் எங்கள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. மேற்கண்ட பிஸ்மி ஹம்து ஸலவாத் எல்லாமே கொண்டு துவாவை தொடங்குங்க. அதை வைத்தே துவாவை முடிங்க. இதனால துவாக்கள் வந்து அங்கீகாரம் பெறுது அப்படின்றது பல ஹதீஸ்கள் மூலம் நமக்கு வந்து கூறப்பட்டிருக்கு. அதுதான் இதில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த செலவாத்தில் நீங்கள் ஏதாவது சின்ன செலவாத்து, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் எடுத்தால் என்ன சொல்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுதான் இருக்கிறதுலே உலகத்தில் மிக சின்ன செலவாத். அது வேணாலும் நீங்கள் வந்து ஓதலாம். பதினான்காம் நோன்பிற்கான துவா. அல்லாஹும்ம லா துஆஹித்னி ஃபீஹி பில் அஸராத்தி வஅக்கிலனி ஃபீஹில் ஹதாயா வல் ஹஃபவாத்தி ولا تجعلني أرضا للبلايا والآفات بعزتك يا عز المسكين. ஆமீன். யா அல்லாஹ், புனிதமிக்க இம்மாதத்தில் என் வழிகோணலையும் சறுக்குதல்களும் என்னிடம் குறைய செய்வாயாக. ஏழையின் பெருமையே, சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் ஆட்பட்டு விடாமல் என்னை உன் சங்கையினால் காத்தருள்வாயாக. சுபஹானல்லாஹ், ரொம்ப அழகான அர்த்தம் பொதிந்த துவா. இன்ஷால்லா ஒரு முறையாவது ஓதிருங்க. மஹரிபுக்குள்ள இந்த பதினான்காம் நோன்பு மஹரிபுக்குள்ள இஃப்தார் பண்ணும்போதாவது ஒரு தடவையாவது ஓதிடுங்க. வழிகோணல்கள், அதாவது நான் ஏதாவது வேறு தப்பான விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தாலும், சறுக்குதல்கள் மீன்ஸ் எனக்கு வந்து பிஸ்னஸ்லேயும் இருக்கலாம், இல்லை தீன்லேயும் இருக்கலாம், ஏதாவது டவுன்ஸ் இருந்தால் அதையும் வந்து தீர்த்து வை. என்னோட சோதனையும் வேதனையும் வந்து நான் ஆட்பட்டு விடாமல் அதுலேருந்து என்னை வெளியே கொண்டு வா அப்படின்னு துவா கேட்குற மாதிரி ரொம்ப அழகான அர்த்தம் உள்ள துவா. இந்த துவா மட்டும் இல்லை, நம்ம ஒன்றாம் நோம்புலேருந்து போட்ட துவாக்கள் யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஷேர் பண்ணி வைங்க. இன்ஷால்லா அவங்களால முடிஞ்சால் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணியிருந்தாலும் இன்ஷால்லா இன்றைக்கி அவங்க ஓதுவாங்க. அந்த நற்கூலி உங்களுக்கும் ஒரு பங்கு கிடைக்கும் இன்ஷால்லா. அல்லாஹ் போதுமானவன். நிறைய என்னென்னவோ ஸ்டேட்டஸ் வச்சுருப்போம். இன்ஷால்லா இந்த ஸ்டேட்டஸ் நம்ம நல்லா வைக்கிறோம் இல்லையா, பார்த்து ஓதுறவங்க ஒரு முறை ஓதுனாலும் அதுலேருந்து ஒரு பங்கு உங்களுக்கு இன்ஷால்லா கண்டிப்பாக அல்லாஹ் கொடுப்பான் இல்லையா. இன்ஷால்லா பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஸ்டேட்டஸ் வைக்க முயற்சி பண்ணுங்கள்.
அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.